ஒன்னு நடந்துருச்சு தப்பு நீ என்னோட பிறந்தது இல்ல நான் உன்னோட பிறந்தது ஒன்று தவறு நடந்துருச்சு மீட்பா நீ தான் ஐநூறு கொடுத்தா கூட போய் கொடுத்தா உன் மதிப்பு மிக்க உரிமையை விற்கிற அப்புறம் உனக்கு என்ன மதிப்பு இருக்கும் கட்சி தேவை எப்ப அவங்க நீ வந்து நீ ஒரு அஞ்சு வருஷம் என் தம்பிகள் சொல்ற மாதிரி என்கிட்ட கொடு தெரியாம கூட நீ ஓட்டை போட்டு படுத்துற ஒரு நிறைந்த போதையில கூட எனக்கு போட்டுறான் போட்டு மயக்கத்துல கூட போட்டு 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 ஒரு ஒரு தடவை ஏப்பா விடுப்பா ரொம்ப கத்திரா ஒரு தடவை தான் பாப்பேன் என்னை ஒரு தடவை உட்கார தான் எங்களை டேய் அவன் நம்ம மீன் வர்றான் வர்ற சட்டசபையை கூட்டுறோம் ஒரு அரை மணி நேரம் பேச்சிட இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய பூரிகூடிய மக்கள் இந்திய நாடு எங்கள் நாடு பாரத நாடு பைந்தமலர் நாடு கச்சத்தீவு எங்களுடைய தாய் நிலம் எங்களுடைய பாட்டன் எங்கள் மூதாதை சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் தமிழரின் தாய் நிலம் அதை இலங்கை சிங்கள அரசிற்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு அம்மையார் இந்திரா காந்தி எங்களுடைய வாழ்வுரிமை உரிமை பறிபோய் விட்டது கச்சத்தீவு எனக்கென்றால் என்றால் கடல் பரப்பு தூரம் கச்சத்தீவு அவனுக்கென்றால் கடற்பரப்பு அவனுக்கு தூரம் அதனால் கச்சத்தீவை மீட்க வேண்டும் தொடர்ச்சியாக மீனவச் சொந்தங்கள் படுகொலை செய்யப்படுவதும் படகுகள் பறிக்கப்படுவதும் வலையை கிழித்து சிறைப்படுத்தப்படுவதையும் பார்த்து கொண்டு சகித்துக் கொண்டு தமிழ் மக்கள் வாழ்வதில் அர்த்தமில்லை இல்லை என் அக்காதங்கச்சி தாலி அறுப்பதை பார்க்க நாங்கள் இந்த பதவிக்கு வரவில்லை தாலி அறுப்பவன் தலையை அறுப்பதுதான் மான தமிழ் மக்களின் மானமும் வீரமும் ஆரம் அதனால் இந்திய பேரரசிற்கு இந்திய ஒன்றிய அரசிற்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் காச்சத்தீவை திருப்பி எடு முடியாது இலங்கை உங்கள் நட்பு நாடு சிங்களர்கள் உங்கள் நண்பர்கள் என்றால் நான் யார் ஹூ ஐ அமை நான் யாரு உனக்கு சொல்லு நான் யாரு இலங்கை சிங்களன் நண்பன் என்றால் நான் யார் என்னையை தாண்டி இலங்கை உனக்கு நட்பு நாடு உன் நண்பன் என்றால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு இந்த நாடு விடுதலை வருவதற்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போது வீர போர் புரிந்து வாழும் வேலுமேந்தி தூக்களை தொங்கி செக்கிழத்து சிறைவட்டு ரத்தம் செய்து போராடி மாண்ட மரவர்களின் மக்கள் நாங்கள் விடுதலை பெற்றவர் இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாக்கு செலுத்தி வரி செலுத்தி வாழக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் எங்களின் வரலாற்று பகைவன் சிங்களன் அவன் வேண்டுமானால் நீ அவனை வைத்துக்கொள் நான் வேண்டுமானால் என்னை வைத்துக்கொள் அவனை விட்டுவிடு அவன் வேண்டுமானால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு இதில் இரண்டில் ஒன்று நீயே முடிவிடு ஒரே வழி கச்சத்தீவை திருப்பி எடு இல்லை என்றால் என்னை பிரித்து விடு சட்ட சபையில் தீர்மானம் மாநில அரசு போடுகிற சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டியதில்லை அப்ப நீ போடுற சட்டத்தை நான் என்ன மயத்துக்கு மதிக்க வேண்டும் என் வரி வேணும் என் வரியை நாக்க போட்டு நக்கி நக்கி திம்ப இந்திய பெருநிலை இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிரப்புவதிலே மராட்டியன் முதல் இடத்திலே மாணத்தமிழன் இரண்டாவது இடத்திலே வெக்கமா இவர் சொல்வார்கள் அதை நான் இவர்களை வடக்கூடாது தமிழ் தேசியர்கள் பிரிவினைவாதிகள் வாடா என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை சிங்களனுக்கு நீ தார்த்த தாரை வார்த்தது தவறு கொடுமை பிரித்து அதை எடுத்து என் நிலப்பரப்போடு சேரு என்று சொல்கிற நாங்கள் பிரிவினைவாதிகள் கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா அடுத்த தீர்மானம் நீ என்ன செஞ்சு விருவ என்னடா செய்வே ஆட்சியை கிளப்ப மறுபடி தேர்தல் வைப்பில்டா அதுல நாங்க நிப்பம் இங்க மான தமிழச்சி மாரில பால் குடிச்சு மானமும் வீரமும் அறமும் உயர்ந்து வாழ்ற மரபர் கூட்டம் கோடி கோடி அன்னைக்கு ஒரு ஓட்டு நீ வாங்க முடியாது அன்னைக்கு பதினேழு இடம் என்று இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்கதான் நீ ஒரு தடவை பாரு அப்படி ஏன் அப்படி சண்டை போட நீந்து நிக்க வீர மரவன் இங்க ஒருத்தன் இல்லை எல்லாம் வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும் அந்த நேரம் எப்பயா அந்த நேரம் எப்ப இப்படி ஒரு கொடுமை நீ வாசமா சிக்கிக்கிட்ட தம்பி சிக்கிக்கிட்ட இன்னும் வரவங்க அடுத்த தடவை அவங்க தானா டேய் என்ன பாடுபட்டாலும் இங்க ஒழிச்சு போடணும்டா என்ன பாடுபட்டாலும் ஒழிச்சு போடணும் ஒரே வழி வழிதாண்டா இருக்குது நம்ம வெல்றதான் கேரள மீனவனை அவன் தொட பாய்ப்புற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட என்ன நெய்தல் படை இவர் என் தம்பியோட சொல்ல அதிபரோ இவர் எப்படி பண்ணுவாரு ஸ்டாலின் போலீஸுக்கு ஆள் எடுக்கிறாரு அதிவரோ அவர் எப்படி எடுக்கிறாரு எப்படி இருக்கிறாரு நான் சொன்ன நீ சிரிச்ச ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி எப்படி நடத்துவேன்னு புத்தகம் வெளியிட்டேன் ஜிரிச்ச அதே பினராயி விஜயன் நெய்தல் படைன்னு ஒன்று கட்டி அதுக்கு பேர பேரணியில் அவர் போய் வணக்கம் செலுத்துறா ரசிக்கிற நெய்தல் படை கட்டிட்டார் நாம் நெய்தல் படைன்னுட்டோமா அதை அப்படியே காப்பி கூடாது நெய்தல் மீட்சி இயக்கம் நெய்தல் மீட்சினா மீட்சினா யார்கிட்ட அடமானம் இருக்கு நகை அடமானம் வைக்கிறோம் மீட்கணும் யார்கிட்ட இருக்கு தான் அடமானம் வச்சா இவங்க தான் யார்கிட்ட நம்ம தான் நம்ம சொன்னா பரவாயில்ல மீட்கணும் முடியாது இவங்க மீட்சி இயக்கம் எங்கப்பா நம்ம சொல்றோமா அது மக்கள் அதை அதை ஆதரிக்கிறானா அதனால அதுக்கு ஒரு வார்த்தை இப்போ தான் முதியோரே பாக்குறாங்க அன்பு சோலை என்று முதியோர் காப்பகம் இவளால் முதியோர்களே இல்லை இல்ல திடீர்னு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பேசுவாங்க சாதிவாரி கணக்கு எடுக்க எடுக்க வேண்டும் ஆமா எடுக்க வேண்டும் நீ தான் ஏன் எடுக்கணும் நெய்தல் படை தமிழ் தேசிய அரசு தமிழர் தேசியன அரசு அமையும் போது நெய்தல் படை கட்டப்படும் எப்படி கட்டுவா சீமான் மீனவ மக்களை படையில் எடுப்ப அவனுக்கு கல்வி தகுதி கிடையாது உடல் தகுதி கிடையாது ஒரே படை படகோட்டை தெரியுமா நீச்சல் தெரியுமா தெரியும் படையில சேர்க்கிறேன் பயிற்சி அது உலகத்தில் தலை சிறந்த பயிற்சியை கொடுக்குறோம் நீ பெட்ரோல் நீர் பெட்ரோல் கொண்டு போவியா டீசல் கொண்டு போவியா சாப்பாடு கொண்டு போவியா எதை கொண்டு போய் எனக்கு தெரியாது ஆனா இந்த குண்டு இந்த துப்பாக்கி கொண்டு போறோம் ஒரு படகுக்கு ரெண்டு ரெண்டு அந்த படகு போகும்போது பின்னாடி துணை படகு பாதுகாப்பு படகு அதே க படகு நான் அனுப்புவேன் கப்பல் பின்னாடி போ மீன்பிடி படகோட அவன் வர்றான்னு வச்சுக்கடா அவன் தொடுவான்னு நினைச்சா தூக்குடா முதல்ல போடுறான் ஆயிடுச்சு அவனை சாகடிச்சிட்டு செத்துடுறான் நடு கடல்ல ஒரு தடவை பறக்க விடுறா இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகுடா சர்வதேச கடல் அலையில பிரச்சனைடா பேச வரு கால் போடும்போதே ஆத்தாள் அப்ப கதரும் போது அக்கா தங்கச்சி தாலி இருக்கும் போது உட்கார்ந்து இருந்த நாயி போட என் கடல் எல்லைக்குள் என் மக்கள் சுதந்திரமாக மீன் பிடிக்க முடியாம எவனை நடமாட முடியாத நிலையை ஒருவர் நெய்தல் படை கட்டுவது உறுதி நீ வேண்டாம் பார் அவனை தொட சொல்லுப்பா